தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் ஆடி 31, 16/8/2024 வெள்ளிக்கிழமை. திதி வளர்பிறை ஏகாதசி திதி காலை 6 மணி 48 நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் துவாதசி திதி மறுநாள் விடியற் காலை 6 மணி 1 நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் திரையோதசி திதி. நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் காலை 10 மணி 51 நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் பூராடம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் காலை 10 மணி 51 நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் சித்த யோகம். நாமயோகம் விஷ்கம்பம் 15 நாளிகை 4 வினாளிகை. கரணம் பத்திரை 1 நாளிகை 46 வினாளிகை. பவம் 30 நாளிகை 47 வினாளிகை. பாலவம் 59 நாளிகை 48 வினாளிகை. அகஸ் 30 நாளிகை 52 வினாளிகை. தியாஜியம் 35 நாளிகை 42 வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை துவாதசி திதி. யோகினி கிழக்கு வடக்கு தென்கிழக்கு. நேத்திரம் 2 ஜீவன் 1. கடகராசி அல்லது கடக லக்ன இருப்பு 14 வினாளிகை மட்டும். தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 6 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 27 நிமிடங்கள். இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாக பஞ்சாங்கங்களில் காணப்படுவதால் காலை 11 மணிக்கு முன்னர் நல்ல நேரம் பார்த்து முடி காணிக்கை செலுத்துதல், சீமந்தம் வளைகாப்பு செய்தல், குலதெய்வ கோயில்களில் வழிபாடு செய்தல் போன்ற நற்காரியங்களை செயல்படுத்தலாம். இன்றைய தினம் சுக்லபட்ச வைஷ்ணவ ஏகாதசி, வரலட்சுமி விரதம் போன்றவை காணப்படுவதால் விரதம் வழிபாடுகள் செய்து மகாலட்சுமி அம்மன் வழிபாடு செய்தல், மகா விஷ்ணு பகவான் வழிபாடு செய்தல் ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், வாழ்க்கை துணைவரால் அனுகூலம் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும், பணப்புழக்கம் கூடும். ரிஷபம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் காணப்படுவதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மிதுனம், செயல்களில் முன்னேற்றகரம் ஏற்படும்.
பெண்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. புகழ் சேரும். கடகம், லட்சுமி கடாட்சம் மிக்க நாளாக இருக்கும். அரசாங்க வகையில் அனுகூலம் உண்டு. காரிய ஜெயம் கூடும். சிம்மம், செயல்திறன் கூடும். தொழில் வேலை வகை சிறப்பாக இருக்கும். பெண்களால் அனுகூலம் உண்டு. கன்னி, விடாமுயற்சி ஏற்படும். ஊக்கமாக செயல்படுவீர்கள். முன்னேற்றகரமான பலன்கள் உண்டு. சிறப்பு என்று சொல்லும் அளவிற்கு இருக்கும். துலாம், லட்சுமிகரம், புகழ் கூடும். பெருமை சேரும். காரிய ஜெயமும் உண்டு. விருச்சிகம், தொழிலில் மந்த நிலை ஏற்படும். மனம் மகிழ்ச்சி உண்டு. தனுசு, லாபம் கூடும். காரிய ஜெயமும் உண்டு. பெண்களால் அனுகூலம் உண்டு. மகரம், மனமகிழ்ச்சி கூடும். தொழில் வேலை வகையில் அனுகூலமான நன்மையான பலன்கள், லாபகரமான பலன்கள் ஏற்படும். கும்பம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம் உண்டு. புகழ் பெருமை கூடும். பணப்புழக்கம் கூடும். மீனம், எதிரிகள் தொல்லை உண்டு. அரசு சார்ந்த வேலைகளில் அனுகூலமான பலன்கள் இருப்பினும் கவனமுடன் செயல்படுதல் அவசியம். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. கரணன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. காலன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் மேற்கு தென்மேற்கு. பரிகாரம் சர்க்கரை. காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10:30 மணி முதல் 11 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆபரணம் பூண, தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.